வணக்கம். கதை விதைப்போம் நிகழ்ச்சி கேட்டுட்டு இருக்கீங்க. நான் Nithya Eraiyanbu உங்களோட பேசிட்டு இருக்கேன். ஒருத்தர் ஆபத்துல தவிக்கும் போது, இக்கட்டில் இருக்கும்போது உதவுவது மட்டும்தான் நட்புக்கான இலக்கணம் அப்படின்னு நாம சொல்லிட்டு வரோம். ஆனா மற்றவங்களுக்கு ஹெல்ப் பண்றதுக்கு நல்ல நட்பு, அதாவது ஃப்ரெண்ட்ஷிப் தான் காரணமா இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் கிடையாது. நமக்கு பிரச்சனைகள் வந்த நேரத்துல நம்ம நினைச்சு பார்த்தோம் அப்படின்னா, நாம நண்பர்கள் அப்படின்னு நினைக்காதவங்க கூட நமக்கு அந்த நேரத்துல ஹெல்ப் பண்ணியிருப்பாங்க. ஒரு சில சமயங்கள்ல நாம கூட நமக்கு நண்பரா இல்லாதவங்களுக்கு உதவி செஞ்சிருப்போம். அதனால ஆபத்துல கூட இருக்கிறதோ இல்ல உதவி செய்யறது மட்டுமே நட்பு அப்படின்னு நாம சொல்லிட முடியாது. மத்தவங்களுக்கு உதவுவது ஒரு கருணை அடிப்படையில் அப்படின்னு கூட நம்ம வச்சுக்கலாம். ஆனா நட்பு அப்படிங்கிறது நண்பர்களுக்கு இடையே நிகழக்கூடிய ஒரு அனிச்சையான அழகான உணர்வு. அதனால நட்பை ஒரு சின்ன வட்டத்துக்குள்ள நம்ம அடுக்கி வைக்க முடியாது. உண்மையான நட்புக்குள்ள நம்பிக்கையும் நெருக்கமும் ஸ்ட்ராங்கா இருந்துச்சு அப்படின்னா எந்த சந்தேகமுமே வராது. என்னை பொறுத்த வரைக்கும் ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்குள்ள சந்தேகம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துச்சு அப்படின்னா அது உண்மையான ஃப்ரெண்ட்ஷிப்பே கிடையாது. ஒரு ரெண்டு பேர் நல்லா ஃப்ரெண்ட்ஸாக ஆனதுக்கப்புறம் இவ ஏன் இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டா, இவனுக்கே இப்படியெல்லாம் ஒரு எண்ணம் வந்துச்சு அப்படிங்கிற கேள்வி வரவே வராது, வரவும் கூடாது. அவனோ இல்லை அவளோ இப்படி நடந்துக்கிறாங்க அப்படின்னா ஏதாவது ஒரு சூழ்நிலை தான் காரணமாக இருக்கும் அப்படின்னு நண்பர்களுக்கிடையே ஏற்படக்கூடிய ஒரு புரிதல் தான் வந்து உண்மையான அந்த நட்பு மேலே வச்சிருக்கிற நம்பிக்கை. இந்த நம்பிக்கைக்கு எந்த வரையறையுமே கிடையாது. ஏன்னா நம்பிக்கை தான் ஒரு நட்பை ஆணிவேராக தாங்கி பிடிக்கக்கூடியது.